نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا خير خلق الله، صلاة وسلاما عليك يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வான்மறையில் கூறுகின்றான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். நிச்சயமாக தீன் என்பது அல்லாஹ்விடத்தில் அது இஸ்லாம் தான். அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெற்ற தீன், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் அது இஸ்லாம் மட்டுமே தான் தவிர மற்ற எந்த மார்க்கமும் அல்லாஹ்விடத்தில் அதற்கான அங்கீகாரம் இல்லை. ஆக இஸ்லாம் மார்க்கம் என்பது ஒரு பழமையான மார்க்கம். இஸ்லாம் மார்க்கம் என்பது சாந்தி மார்க்கமாகும். இஸ்லாம் மார்க்கம் என்பது சமாதானத்துக்குரிய மார்க்கமாகும். ஆக நாம் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த பழமை வாய்ந்த இஸ்லாத்தை பற்றி எவ்வளவு அறிந்திருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டும்.
கண்ணியமிக்கவர்களே, ஒரு காங்கிரஸ் பார்ட்டியுடைய ஒரு மெம்பரிடத்தில் அந்த காங்கிரஸ் கட்சியின் திட்டம் என்ன, அவருடைய உசூல் என்ன, அவருடைய சட்டம் என்ன, அவர்கள் செய்த சாதனை என்ன என்று கேட்கப்பட்டால் அவங்க உடனடியாக அந்த சாதனையை பற்றி, அந்த திட்டங்களை பற்றி கூறிவிடுகின்றனர். கம்யூனிஸ்ட் கட்சியிடம் நாம் கேட்கும் பொழுது இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சாதனை என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, திட்டம் என்ன என்று கேட்கும் பொழுது அந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மெம்பர் என்பவர் அந்த சாதனையை, அந்த திட்டத்தை, அந்த சட்டத்தை எடுத்து உடனே கூறிவிடுகின்றார். இம்மாதிரியான எவ்வளவு கட்சிகள் இந்த இந்தியாவில் வாழ்ந்த குடிமகன் பற்றி இன்னைக்கு டிவியை பற்றி ரொம்ப நியாயம் பேசப்படுவது என்ன சொன்னால், நாம் நியூஸ் கேட்க வேண்டும் அல்லவா, இந்தியாவில் என்ன நடக்கின்றது என்பதை நான் பார்க்க வேண்டும் அல்லவா என்று வாதாடுகின்றவர்கள் இஸ்லாத்தை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்கா? இஸ்லாத்துடைய சாதனை என்ன, இஸ்லாத்துடைய திட்டம் என்ன, இஸ்லாமுடைய சட்ட திட்டம் என்ன என்று கேட்கப்பட்டால் தெரியவில்லை. இதை நாம் சொல்லும் பொழுது என்ன மௌலானா எப்படி சொல்றீங்க, எங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குல்ல, இஸ்லாத்துடைய தலையாய கடமைகள் 5 இருக்கின்றது. கலிமா சொல்லுவது, அல்லாஹ்வுடைய ரசூலை பற்றி சாட்சி சொல்வது, இஸ்லாத்துடைய அஸ்திவாரம் புனியல் இஸ்லாம் ஓலா கம்சின் ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது வ ஷஹாதத்தின் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ இகாமி ஸலாத் வ ஈதாஇ ஸகாத் வ ஸௌமி ரமலான் வல் ஹஜ். இஸ்லாத்துடைய அஸ்திவாரம் அவருடைய பேஸ்மெண்ட் 5 கடமையை கொண்டு இருக்கின்றது. ஒன்று, அல்லாஹ்வை தவிர வேறு வணக்கத்துக்குரியவன் வேறு நாயகன் இல்லை என்பதாகவும், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றும் சாட்சி கூறுவதும், தொழுகை நிலை நிறுத்துவதும், ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பதும், ஜகாத் கொடுப்பதும், ஹஜ் செய்வதும் கடமையாகும் என்று எல்லாத்துக்கும் தெரியுமே என்று சொன்னால், கண்ணியமிக்கவர்களே, இந்த 5 கடமைகள் உண்மையான தலையாய கடமைகள் தான். ஆனால் இது மட்டும் இஸ்லாத்தில் கடமையாக்கப்பட்டதல்ல, இதை தவிர வேறு கடமைகளும் இருக்கின்றன என்பதற்காக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு சஹாபி, ரசூலுடைய சஹாபி ஒருவர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ஈரேற்றத்திற்கு ஏதாவது என்ன வழி என்பதாக கேட்டார்.
ஆக அவருக்கு தெரியும் தொழுகை கடமை, நோன்பு கடமை, ஜகாத்து கடமை, ஹஜ்ஜி கடமை என்று தெரிந்திருந்தும் என்னுடைய ஈடேற்றத்திற்கு என்ன ஒரு வழியை சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயை பக்கம் சுட்டி காட்டி, இதுல நீ பூட்டு போட்டு வாயை அடக்கி வைத்துக் கொள்ளும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அந்த நபித்தோழர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றனர், இந்த பேச்சின் காரணத்தினாலும் வேதனைகள் உண்டா? இந்த பேச்சினாலையும் நமக்கு அதற்குரிய விபரீதங்கள் இருக்கின்றனா என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பேச்சின் காரணத்தினால்தான் மிக அதிகமான அளவில் மனிதர்கள் இந்த வாயால் ஊர்ந்து சென்று செல்லவிட்டு நரகத்தில் வீசப்படுவார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக நாவை அடக்கி ஆளுவது, நாவை அடைப்பது இதுவும் ஒரு கடமையாகும். எவ்வாறு ஏனென்றால் அதற்கு காரணமும் இமாம்கள் சத்திய சன்மார்க்க உலமாக்கள் கூறுகின்றார்கள், அறுவடை செய்யும் பொழுது அந்த கத்தரி இருக்கின்றதே, அறுவடை செய்யும் கத்தரி, அது ஈரமாக இருக்கின்றதா, கதிர்கள் ஈரமாக இருக்கின்றதா அல்லது காஞ்சி இருக்கின்றதா, அதுல புல் இருக்கா பூ இருக்கா என்றது பாராமல் அது எல்லாத்தையும் வெட்டியே செல்லும். அவருடைய நாவுடைய தன்மை இருக்கின்றதே, இந்த பேச்சு திறமை, இந்த வாய் என்ன சொல்லுவாங்க, வார்த்தைகள் எவ்வாறு அந்த வார்த்தைகள் பேசப்படும் பொழுது அந்த பேச்சு திறமை இருக்கும் பொழுது அந்த பேச்சு திறமை அந்த வாய் சவுடாக சொல்ல போனா இந்த வாய் சவுடாக எப்படி இருக்கின்றது சொன்னா அது ஹக்கா சத்தியமா அசத்தியமா, ஹக்கா பாத்திலா உண்மையா பொய்யா என்பதை பொருட்படுத்தாமல் அது பேசிக்கொண்டே இருக்கும். ஆக நாவை அடக்கி வாழ்வது, பொய்யை விட்டு தவிர்த்துக் கொள்வது, உண்மையை பேசுவதனால் இதுவும் ஒரு கடமையாகும். பொய் பேசுவதை பற்றி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏராளமான ஹதீசுகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அல்லாஹ்வுடைய வசனமும் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. லானத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானத் உண்டாகும் என்பதாக. லானத் என்பது ரஹ்மத்தை விட்டு அப்புறமானது. ஹஸ்ரத் லுக்மான் ஹக்கீம் அவர்களிடத்தில் அந்த காலத்தில் வாழ்ந்த அரசன் அவங்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுக்குறாங்க.
இந்த ஆட்டுக்குட்டியை கொடுத்து உறுப்புகளிலேயே சிறந்த உறுப்பு எது என்பதை அதை அறுத்து கொண்டு வாருங்கள் என்பதாக அந்த அரசன் அவர்களுக்கு சொன்ன போது லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் சென்று அந்த ஆட்டை அறுத்து அந்த அரசனிடத்தில் இருதயத்தையும் நாவையும் கொண்டு வந்து கொடுத்தார். இந்த நாவும் இருதயமும் இருக்கின்றதே உயர்ந்த உறுப்புகள், அழகான உறுப்புகள். இந்த நாவும் இதுதான் மேன்மையான உறுப்புகள். இது சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். உடனே அவங்க காட்டின பிறகு அந்த அரசன் ஹஸ்ரத் லுக்மானுல் ஹக்கீம் அவர்களிடத்தில் சென்று அவர்களை அழைத்து இன்னொரு ஆட்டுக்குட்டியை கொடுத்தாங்க. இப்ப உறுப்புகளிலேயே மிக கேடான உறுப்புகள் இரண்டை நீங்கள் கொண்டு வந்து தாருங்கள் என்பதாக கேட்ட பொழுது அவங்க சென்றாங்க. அந்த ஆட்டுக்குட்டியை அறுத்து அதே நாவையும் இருதயத்தையும் கொண்டு வந்து தந்தாங்க. இருக்கிறதுலேயே கெட்ட உறுப்புகளும் அதுதான், இருக்கிறதுலேயே மேன்மையான உறுப்புகளும் இதுதான். அந்த நாவும் இருதயமும் உண்மையானதாக இருந்தால், அது சரியாக இருந்தால் அனைத்து உறுப்புகளும் சரியாக அமைந்துவிடும். அந்த நாவும் இருதயமும் கெட்டுவிட்டால் எல்லா உறுப்புகளும் கெட்டுவிடும் என்பதாக அவங்களுடைய நசீஹத்து நமக்கு சுட்டி காட்டுகிறது. கண்ணியமிக்கவர்களே, அதற்காகத்தான் ஷேக் சாதி ரஹமத்துல்லாஹி தாலா அவர்கள் கூறுகின்றார்கள், நாவை நீங்கள் அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள், நாவை நீங்கள் கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் நாவை எவர்கள் தன்னுடைய நாவை கட்டுப்படுத்த முடியவில்லையோ அவர்கள் ஒரு மூலையில் ஊமையாக உட்கார்ந்து விடுவது மேலாகும் என்பதாக கூறுகின்றார்கள் ஷேக் சாதி ரஹமத்துல்லாஹி. அந்த நாவுடைய விபரீதங்கள் பொய் சொல்வதை விட்டும், பெண்களை கொண்டு பெண்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறினார்கள், உங்களை நான் அதிகமான அளவில் நரகத்தில் காணுகின்றேன். அதற்கு காரணம் உங்களிடத்தில் பழி சுமத்துவது, கீபத்து புறம் பேசுவது, தன்னுடைய கணவருக்கு நன்றி இல்லாமல் இருப்பதின் காரணத்தினால் உங்களை அதிகமான அளவில் நான் நரகத்தில் காணுகின்றேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக நாவை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும்.
நாவு சரியாக இருந்தால் அனைத்தும் சரியாக இருக்கும். சலாமத்துல் மர்இ ஃபீ ஹிஃப்ஸில் லிசானி என அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்களுடைய நாவை நீங்கள் கட்டுப்படுத்திவிட்டால் அதுதான் உங்களுக்கு சலாமத்தாகும், அதுதான் உங்களுக்காக பாதுகாப்பு ஆகும் என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார். ஆக கண்ணியமிக்கவர்களே, ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மர்வான் என்பவன் அவர் கவர்னராக இருந்தார். ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மிகவும் மிகவும் மோசமாக திட்டிவிட்டார். ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் புன்சிரிப்பு சிரித்தவர்களாகவே இருந்து கொண்டார்கள். அப்போது ஒரு நபித்தோழர் அவர்கள் கேட்டார்கள், இவ்வளவு திட்டானே, நீங்க சும்மா இருக்கீங்களே, சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க உங்களுடைய வாய் மலர்ந்தவாறே இருக்கின்றதே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய கட்டளையும் குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றது. ஃபைன் ஆகத்தும் ஃபஆகிபு பிமிஸ்லி மா ஊகிபுத்தும் பி. ஒருவர் உங்களை திட்டினால் நீங்களும் அவரை திட்டிவிடுங்கள். ஆனால் எதை கொண்டு திட்டினானோ அதை கொண்டு தான் திட்ட வேண்டும். உதாரணமாக ஒருவர் திருடன் என்று சொல்லிவிட்டால் அவரை கொள்ளைக்காரன் என்பதாக திட்டாதீர்கள், அவனையும் திருடன் என்றே திட்டுங்கள். இதற்கு குர்ஆனில் இடம் இருக்கின்ற போதும் தாங்கள் மௌனமாக இருக்கின்றீர்களே என்பதாக கேட்ட பொழுது ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதன் மீதும் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். அவர்கள் எவ்வாறு திட்டுவார்கள்? அவர்கள் பரிசுத்தமான குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவருடைய நாவு பரிசுத்தமானது. ஆக பரிசுத்த தன்மையை அவர்கள் இழக்க விரும்பவில்லை. இதுதான் நாம் சொல்ல வேண்டும். ஈமானை கொண்டு பரிசுத்தமாக்கப்பட்ட நாவை கொண்டு நாம் திட்டக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது என்பதாக நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதுவும் இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்களையும் அவருடைய முகங்களையும் அவருடைய வாயையும் முத்தமிட்டிருக்கின்றார்கள். அந்த முத்தமிட்ட நாவை கொண்டு, அந்த வாயை கொண்டு எவ்வாறு அந்த பரிசுத்த நாவை நாம் அசுத்தப்பட முடியும் என்பதாக உணர்ந்திருந்தார்கள் ஹஸ்ரத் இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, எவ்வாறு தொழுகை கடமையோ, எவ்வாறு ரமலான் மாதத்தின் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றதோ, எவ்வாறு ஜகாத் வருடத்தில் ஒரு முறை வசதி படைத்தவர்கள் மீது கடமையோ, எவ்வாறு வாழ்வில் ஒரு முறை ஹஜ்ஜி கடமையோ, அவ்வாறே உண்மையை பேசுவதும் பொய்யை விட்டு தவிர்ப்பதும் இது 6வது கடமையாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு புரிந்து கொள்வதற்கான தௌஃபீக்கை தந்தருள்வானார். வமா அலைனா இல்லல் பலா.